பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலை நம்ம வந்து எளிமையாக பெறணும். வசியப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நாம் கேட்குற வேண்டிக் கொள்கிற எல்லா கோரிக்கையும் விரைவில் நிறைவேறி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து எத்தனையோ தாந்திரிக பொருட்கள் இருக்குது. ஒவ்வொரு தாந்திரிக பொருட்களையும் வந்து நம்ம பயன்படுத்தும் போது அதுக்கு உரிய பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா தாந்திரிகம்னா என்ன அப்படின்னா, நாம் மனசில் ஒரு எண்ணங்கள் நினைக்கிறோம், பல விஷயங்களில் அது தடையாகி நமக்கு வந்து எதுவுமே நிறைவேறாமல் போயிடுது. அப்போ போகும்போது என்ன செய்கிறோம், நமக்கு வந்து நம்மள அறியாமலே மன வருத்தப்படுறோம். அப்படிப்பட்டவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை வந்து நம்ம பாக்கெட்லேயோ கையிலையோ எடுத்துகிட்டு போகும்போது அந்த தாந்திரிக பொருள் மூலமாக நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்குது, ஒரு ஈர்ப்பு கிடைக்குது. அப்போ பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலை நம்ம வந்து எளிமையாக பெறணும் அப்படின்னா தாந்திரிக பொருட்களை எதையாவது ஒன்று கையில் வச்சுக்கிட்டா தான் பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் நமக்கு கிடைக்கும். இப்போ அந்த வழியில் நாம் வந்து வெட்டி வேரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெட்டி வேருங்கிறது என்ன அப்படின்னா, எப்பயுமே வந்து வெட்டி வேருங்கிறது ஒரு வாசமானது. இதை வந்து ஒரு கலங்கலான ஒரு சாக்கடை தண்ணியில் இதை இந்த வெட்டி வேரை போட்டிங்கன்னா தெளிந்த தண்ணீராக மாறிடும். அந்தளவுக்கு இது வந்து உடலில் உள்ள அழுக்கை எடுக்கிற மாதிரி இது என்ன செய்யுது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அழுக்கை பூரா முழுசாக நிறைவேற்றி எல்லாத்தையும் கிளியர் பண்ணும். அது மாதிரி இது வந்து ஒரு ஆன்மீகத்தில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. எந்த ஒரு தேவதையை நாம் வெட்டிவேர் மாலையாலேயோ அல்லது வெட்டிவேருடைய அந்த அந்த இது மாதிரி, அதாவது இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வேரை வந்து இது மாதிரி ஒரு கைப்பிடி மாதிரி வச்சு இதை வந்து நம்ம இதை வந்து வா வாசலில் போடலாம், இந்த வெட்டி வேர் மாதிரி இதை. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சாமி உருவத்துக்கு வந்து இந்த மாதிரி மாலையை போடலாம். இப்போ இந்த மாதிரி போடும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு கணபதிக்கோ அல்லது ஆஞ்சநேயருக்கோ இது மாதிரி ஒரு வெட்டிவேர் மாலையை நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இயற்கையாகவே அந்த ஆஞ்சநேயர் நம்ம வீட்டுக்கு வர மாதிரியான நிகழ்வுகள்லாம் நிறையா பேருக்கு இந்த வெட்டிவேர் மாலை போட்டுட்டு வந்து ஒரு வாரத்திலேயே ஆஞ்சநேயர் வீட்டுக்கு வந்துடுவார், வீட்டில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார். நமக்கு எத் பழக்கமே இல்லாத குரங்கு குரங்கை பார்த்து நம்ம பயந்துட்டு ஓடுவோம். அது என்னமோ ரொம்ப நாளாக நம்ம கூட பழகுனது மாதிரி நம்ம வீட்டில் வந்து என்னத்தையாவது கொடுத்தா பக்கத்தில் வந்து சாப்பிட்டுட்டு போகிறது. இது மாதிரி மிராக்கிலாக நிறைய விஷயங்களில் மிராக்கிலாக இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. அதே போல் இப்போ விநாயகர் விநாயகரும் போது யானை ரூபத்தில் வந்து இந்த மாதிரி வெட்டி வேரை போட்டு பாருங்களேன், ஏதாவது ஒரு ரூபத்தில் யானையை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும், அது வந்து உங்களுக்கு ஆசீர்வதிக்கிற மாதிரி இருக்கும். அல்லது கனவுலேயே கூட விநாயகர் அந்த யானை உருவத்தில் வந்து உங்களை வந்து ஆசீர்வதிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் உருவாகும். அந்த அளவுக்கு இந்த வெட்டி வேர் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லானது. எப்படி அப்படின்னா, பிரபஞ்சத்தை வெகு விரைவில் ஈர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அபூர்வமான சக்தி கொண்டது. இந்த மாலையை வந்து நம்ம எந்த தேவதைக்கு நீங்கள் போட்டாலும், மகாலட்சுமிக்கு போடலாம், ஆஞ்சநேயருக்கு போடலாம், விநாயகருக்கு போடலாம். இது மாதிரி மாலையை நீங்கள் வந்து போட போட உங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா வெட்டி வேருக்கு அவ்வளவு சக்தி உண்டு. எப்படி தண்ணியில் போட்டால் அதில் உள்ள அழுக்கை நீக்குமோ, இந்த வெட்டிவேர் மாலையை வெட்டிவேர் அந்த வெட்டி வேரை வந்து நாம் பயன்படுத்தினா, இப்போ சாதாரணமாக ஒரு ஒரு சின்ன சைஸில் ஒரு நாலஞ்சு வேரை எடுத்து ஒரு பேப்பரில் மடித்து பாக்கெட்டில் வச்சுட்டு போனீங்கன்னா உங்கள் மனசில் இருக்க அழுக்குகளெல்லாம் நீங்கிரும், தீய எண்ணங்களெல்லாம் மாறிடும், பரிசுத்தமான எண்ணங்கள் உருவாகும். ஆன்மீகத்திலேயோ அல்லது ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லாதவங்க எந்த ஒரு செயல்கள் செய்கிறதா இருந்தாலும் அதில் வந்து ஒரு களங்கமில்லாத செயல்களாக இருக்கும். இது மாதிரி இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து இந்த விசிறி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த விசிறி மாதிரி இருக்கிறத வந்து பிறந்த குழந்தையிலேருந்து அந்த நடக்கிற வயசு வரைக்கும் இது மாதிரி இந்த விசிறியால் அந்த காற்றை இப்படி பயன்படுத்தினீங்கன்னா இதில் உள்ள அந்த மூலிகையினுடைய சக்தி அவங்க உடம்புக்குள்ளே போய் ஒரு புத்துணர்ச்சியை உண்டு பண்ணும். தூக்கம் இல்லாதவங்களுக்கு தூக்கம் வர வைக்கும், அழுகிற குழந்தைகள் கூட சிரிக்க ஆரம்பிக்கும். அது மாதிரியான ஒரு அற்புதமான பலன்கள். ஏன்னா பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலை வசியப்படுத்தக்கூடிய சக்தி வந்து இந்த இந்த மாலைக்கும் இந்த இதுக்கும் இருக்கிறதுனால இதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து நிச்சயமாக நிறைய பலன்கள் கிடைக்கும். அப்போ வெட்டி வேர் வெட்டி வேர் அப்படின்னா வெட்டி வேர் அப்படின்னு இதுக்கு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, எந்த விதமான விஷயத்தையும் வந்து வசியப்படுத்துறது மட்டும் இல்லாமல் தீயவைகளை வெட்டி விடக்கூடிய வேர். அதனால தான் அதுக்கு வந்து வெட்டி வேர்னு பேர் வந்தது. ஏன்னா எப்பயுமே கெட்ட எண்ணங்கள், தீய பழக்கங்கள் இது மாதிரி இருக்கிறத இதனுடைய அந்த வாசம் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிச்சு சொன்னால் எந்த தீய சக்தி, செய்வினை கோளாறு, பில்லி சூனியம், இது மாதிரி கண் திருஷ்டி, கண்ணேறு, ஓமளிப்பு, திட்டுமுறப்பாடு, இது மாதிரியான எந்த விஷயங்களாக இருந்தாலும் எந்த நெகட்டிவாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே வர விடாமல் இது மாதிரி திருஷ்டிக்குரிய இந்த இதை போட்டு வச்சு தொங்க விட்டுட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே எந்த தீய சக்தியும் உள்ளே வராது. அந்த அளவுக்கு வந்து இந்த வெட்டி வேர் வந்து ஒரு பவர்ஃபுல்லானது. இது இயற்கையாகவே பிரபஞ்சத்தோடு சம்பந்தப்பட்டது. அதனால தான் இந்த தாந்திரிக பொருள் நாம் கையில் வச்சுக்கிட்டாலோ அல்லது நம்முடைய வீட்டில் வச்சுக்கிட்டாலோ அல்லது சாமிக்கு போட்ட ஆரம்பித்தாலோ நாம் கேட்குற வேண்டிக் கொள்கிற எல்லா கோரிக்கையும் விரைவில் நிறைவேறி வளமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.